இந்த வருடம் திருப்பூர் மருத்துவக் கல்லூரியில் சேர போகிறேன் ஃபஸ்ட் இயர் MBBS ஸ்டூடெண்ட்டாக. என்னுடைய செகண்ட் அட்டம்ப்ட் neet எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் முதல் முறையை எழுதும்போது அந்த அளவுக்கு மதிப்பெண்கள் என்னால் எடுக்க முடியல. அதனால் இரண்டாவது முறை ஆசிரியர்களினுடைய ஊக்கத்தினாலையும் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா ரெண்டு பேர்த்தினுடைய ஊக்கத்தாலுமே இந்த வருடம் படித்து, இந்த வருடம் நிறைய உழைத்து படித்து, இந்த வருடம் எங்கள் மாவட்ட கல்லூரியான திருப்பூர் மருத்துவக் கல்லூரியிலேயே சேர போகிறேன். அட்மிஷன் போட்டுட்டு வந்துட்டோம். ஃபஸ்ட் இயர் MBBS ஸ்டூடெண்ட்டாக இந்த வருஷம் சேர போகிறேன். அது குறித்து எனக்காக சப்போர்ட் பண்ண முக்கியமாக என்னுடைய பள்ளிக்கும் என்னுடைய ஆசிரியர்களுக்கும் முக்கியமாக என்னுடைய தலைமை ஆசிரியருக்கும் நான் நன்றியை சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அவங்களுடைய ஊக்கம் அந்த ஒரு வருடம் அப்படிங்கிறது, அந்த ஒரு வருடம் நான் ஸ்கூலில் படிக்கல, சொல்லப்போனால் நான் வெளியே ஒரு கோச்சிங் சென்டரில் படிச்சிருந்தேன். அப்போவும் வந்து அவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து எனக்கு கண்டிப்பாக எல்லா ஒரு நேரத்துலையுமே இருந்துச்சு. அவங்க புக்ஸ் ஸ்டடி ரிலேட்டடாக எனக்கு கொடுத்த சப்போர்ட்டும், அதுக்கப்புறம் மோட்டிவேஷன் ரிலேட்டடாக எந்த ஒரு சப்போர்ட்டுமே வந்து அவங்களிடமிருந்து எனக்கு அந்த ஒரு வருடம் கிடைச்சிருந்தது. அதனால தான் வந்து நல்ல மதிப்பெண்கள் என்னால் எடுக்க முடிஞ்சுச்சு இந்த வருஷம் neet எக்ஸாமில். ஸோ கவுன்சிலிங் அட்டன் பண்ணி அதில் வந்து எங்களுக்கு திருப்பூர் மருத்துவக் கல்லூரி வந்து கிடைச்சிது. அடுத்ததாக என்னுடைய அப்பா, என் அம்மா, என் தங்கச்சி 3 பேருமே வந்து ஒரு வருடம் படிக்கிறேன் அப்படிங்கிற எந்த ஒரு சங்கடமும் பட்டுக்கல. ஏன்னா கண்டிப்பாக அவங்க நம்ம பையன் மருத்துவர் ஆக போகிறான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கு இருந்தது. அதனால் வந்து என்ன எதுவும் வந்து அவங்க கஷ்டப்படுத்த வைக்கல. சொல்லப்போனால் ஒரு வருஷம் அப்படிங்கிறது அந்த ஒரு வருஷத்தில் எந்த ஒரு கஷ்டமும் எனக்கு கொடுக்கல.
எனது மகன் எம் சதீஷ் +2 முடித்துவிட்டு neet கோச்சிங்கில் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு இந்த வருஷம் திருப்பூர் மெடிக்கல் காலேஜில் ஃபஸ்ட் இயர் சேர போகிறான். அதுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் எந்த அளவுக்கு அவனுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி அவனை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். மேற்கொண்டு அவன் நல்லபடியாக ஒரு நல்ல சிறந்த மருத்துவராக வேணுங்கிறது தான் என்னோடய ஆசை. முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுவான். எந்த தொந்தரவும் இல்லாத வரைக்கும் நமக்கு பொருளாதார நெருக்கடியை புரிஞ்சுக்கிட்டு அவன் தேவையான உதவிகள் செஞ்சு அவனோட தேவைகளை குறைச்சிக்கிட்டு சப்போர்ட்டாக இருக்குந்தான். அவங்க முயற்சி, முழு முயற்சியோட ஜென்யூன் எஃபர்ட் இருந்தாலும் கட்டாயம் எல்லாருமே எல்லா தேர்விலும் வெற்றி பெறதுக்கு முழு வாய்ப்பு இருக்குங்க.
MBBS under graduate 5.5 years முடிஞ்ச பிறகு போஸ்ட் கிராஜுவேட் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். அந்த போஸ்ட் கிராஜுவேட் ஹார்ட் ரிலேட்டடாக பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதாவது ஒரு கார்டியாலஜிஸ்ட்டாக ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையாக இருக்குது. முதல் முதலாக கிளிக் ஆனது எப்போ அப்படின்னு பார்த்தா 7.5 ரிசர்வேஷன் அப்படிங்கிற ஒரு ரிசர்வேஷன் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க.
மருத்துவத்திற்கும் அதே மாதிரி கால்நடை மருத்துவம் வெட்டினரி சயின்ஸுன்னு சொல்லுவாங்க, அதற்கும் இன்ஜினியரிங், இந்த மூணுக்குமே வந்து 7.5 ரிசர்வேஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு I think about 4 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்து வந்து இதை வந்து இந்த இனிஷியேட்டை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அந்த ஸ்கீம் வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து முதல்ல சொல்லும்போது நான் ஆச்சரியப்பட்டேன். எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு எந்த ஒரு காசும் கட்ட வேணுங்கிற அவசியம் இல்லையா அப்படின்னு. அந்த ஒரு ரிசர்வேஷன் வந்து எனக்கு வந்து ஒரு ஆசையை கொண்டு வந்துச்சு, இந்த மாதிரி எம்பிபிஎஸ் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்ம அதை பற்றி தெளிவாக தெரிய வரும்போதே அந்த சோஷியல் ஒர்க் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுச்சு. கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்க்கு வந்துட்டு சொசைட்டிக்கு செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசையாக இருந்துச்சு. இந்த ஒரு படிப்பு மூலமாக நம்ம சோஷியல் ஒர்க்கு நல்ல வேலையாக செய்ய முடியும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுதான் வந்து என்னுடைய ஃபஸ்ட் மோட்டிவேஷனே. 6த்துலேருந்து 12th வரைக்கும் நான் எங்கள் udumalaipetல இருக்கிற கவர்மெண்ட் பாய்ஸ் ஸ்கூலில் தான் படிச்சிருந்தேன். ஆறாவதுலேருந்தே வந்து நிறைய போட்டிகளுக்கு சின்ன வயசுலேருந்தே நான் போவேன். எஸ்ஐ காம்படிஷன்ஸாக இருக்கட்டும், தமிழ் சம்மந்தப்பட்ட கட்டுரைகளாக இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய காம்படிஷன்ஸில் போகும்போதே வந்து நிறைய பேருக்கு எங்கள் ஸ்கூலில் என்னை வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் எயித்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்காலர்ஷிப் எக்ஸாமில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் ஸ்கூலில் நான் பாஸ் பண்ணியிருந்தேன். அது மூலமாக வந்து எல்லாத்துக்குமே வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. என்ன சதீஷ் அப்படின்னா வந்து எங்கள் ஸ்கூலில் எல்லா டீச்சர்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் 10th வந்து அந்த டைம் தான் 10th நான் சேர்ந்தப்போ கொரோனா டைமாக இருந்துச்சு. அதனால் வந்து எல்லாத்துக்குமே தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ஆல் பாஸ் அப்படிங்கிறது போட்டாங்க. அந்த செட் பேட்ச் தான் நானுமே 10th. 11th வந்து டீச்சர்ஸ் சொன்னது மூலமாகவும் அப்புறம் எனக்கும் விருப்பமாக இருந்துச்சு. அதனால் பயோமேக்ஸ் குரூப் எடுத்திருந்தேன். 11th சொல்லப்போனால் உண்மையாகவே neetexam எழுதணும், அந்த 7.5 ரிசர்வேஷனை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்கான தெளிவே 11th சேர்ந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் neet எழுதி நம்ம மருத்துவம் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையுமே அந்த 7.5 ரிசர்வேஷன் இருக்கிறது தெரிய வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஆரம்பிச்சது. அப்புறம் 12th standard 2023 முடிச்சிருந்தேன். School first with 576 marks, 6 out of 600. ஸ்கூல்லேயுமே வந்து பயோமேக்ஸில் நான் தான் எங்கள் ஸ்கூலில் ஃபஸ்ட் வந்திருந்தேன். அது மட்டும் அதனால் வந்து நீட்டுக்கு வந்து தயார்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய எங்கள் சிலபஸ் பத்தாது அப்படிங்கிறதுக்காக ஒரு 1 மந்த் அப்படிங்கிறத வந்து ஒரு கோச்சிங் சென்டர், பழனியில் இருக்க ஒரு கோச்சிங் சென்டரில் போய் சேர்ந்து படித்தேன். அப்போ என்னால் கிளியர் பண்ண முடியல ஃபஸ்ட் அட்டம்ப்டில். ஸோ நெக்ஸ்ட் இயர் ட்ராப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. அதனால் நெக்ஸ்ட் இயர் படிக்க ஆரம்பித்தேன். நான் வந்து ஃபாலோ பண்ணது அப்படின்னு பார்க்கும்போது எங்கள் கிளாஸை நான் ஃபாலோ பண்ணேன். எனக்கு 8:30 to 5:30 classes இருக்கும். ஸோ அதை வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் எந்த ஒரு வேஸ்ட்டும் பண்ணாமல் கிளாஸஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணேன்.
நோட்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது பர்டிகுலராக ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட்ஸில் நோட்ஸ் எடுக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதையும் வந்து கரெக்டாக பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்து படிக்கிற அந்த டைமிங் அப்படின்னு பார்க்கும்போது மேக்ஸிமம் 10:30 வரைக்கும் மட்டும்தான். இது வந்து கடைசி வரைக்குமே வந்து நான் ஃபாலோ பண்ணேன். ஸ்லீப்பிங் டைம் அப்படிங்கிறது மினிமம் எனக்கு வந்து 8 ஹவர்ஸ் எப்போவுமே வந்து நான் கரெக்டாக வச்சுப்பேன். அந்த ஸ்லீப்பிங் டைம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். என்னுடைய அதிக ஹாபீஸ் அப்படின்னு பார்க்கும்போது சின்ன வயசுலேருந்தே வந்து என்னுடைய ஒரு தங்கச்சியினுடைய என் தங்கச்சியினுடைய ஒரு மோட்டிவேஷன் சொல்லலாம். அவள் எனக்கு சொல்லிக் கொடுத்தது மூலமாக வந்து வரைய ஆரம்பித்தேன் 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து. ஸ்டடீஸை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு மெயின் ஹாபியாக அது வந்து மாறிச்சு ட்ராயிங் அப்படிங்கிறது. அதை தாண்டி நிறையா புக்ஸ் படிப்பேன். நிறையா எனக்கு பிடிச்ச சில டாபிக்ஸ் ரிலேட்டடாக புக்ஸ் நிறையா படிக்கிறது வந்து என்னுடைய ஹாபியாக இருக்கும். ஸோ இனி neetexam எழுதுகிறவங்க, நெக்ஸ்ட் இயர்லேருந்து எழுதுகிறவங்க ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து எல்லாத்துக்கும் சொல்ல விரும்புகிறேன். ஒரு குறிப்பிட்ட புக்ஸ் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு, அதாவது ஸ்டார்டிங்லேருந்தே உங்களுடைய எக்ஸாம் வர அந்த டைம் வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் புக்கு, ஒரு பர்டிகுலர் ஆத்தர்னுடைய புக்கை மட்டும் ஃபாலோ பண்ணுறது பெட்டர் அப்படிங்கிறது வந்து நான் சொல்ல விரும்பல. தமிழ்நாடு போர்டு சிலபஸில் வந்து அதிக கான்செப்ட்ஸ் இருக்குது. நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வரைக்கும் அந்த கான்செப்ட்ஸை வந்து கம்மி பண்ணி equal to CBSE syllabus and clear கட்டாக வந்து கான்செப்ட்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய தமிழ்நாடு போர்டு சிலபஸ் படிச்சுட்டு எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை வருஷ வருஷம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து தமிழ்நாடு போர்டு சிலபஸ் படிச்சுட்டு சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறவங்களுக்கு வந்து அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன்னா அவங்க இந்த எக்ஸாம் பேட்டர்னே வந்து is based on CBSE syllabus related. அதனால் வந்து தமிழ்நாடு போர்டு சிலபஸில் இல்லாமன்ட்டு இல்லை, அந்த கான்செப்ட் எல்லாம் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த சேஞ்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது கான்செப்ட்ஸை வந்து ரொம்ப கட் அண்ட் கிளியராக சிபிஎஸ்சி சிலபஸில் கொடுத்துருக்கிற மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த neetexam பார்க்கும்போதே நிறைய பேர்த்துக்கு பயமாக இருந்துச்சு. ஒரு வருஷம் அட்டன் பண்ணி எழுத முடியல, பாஸ் பண்ண முடியலன்னா சீட் கிடைக்காம இருக்கும்போது நிறைய இன்சிடென்ட்ஸ், ரொம்ப பேட் இன்சிடென்ட்ஸ் வந்து கண்டிப்பாக நடந்துச்சு. தமிழ்நாட்டிலையுமே அது வந்து இருந்திருக்கு. ஆனால் இப்போ அந்த வருடங்கள் போக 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 ஸ்டூடெண்ட்ஸ்க்கே தெரிய வர ஆரம்பிக்குது. அவங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. பட் எவ்வளோ தான் அட்டம்ப்ட் பண்ணாலும் வந்து நம்ம கண்டிப்பாக கிளியர் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வந்து வருது.